நம உஷ்ணீஷினே கிரிச்சராய குலுஞ்சானாம் பதையே நமஹ. உஷ்ணீஷினே அப்படின்னா கிராமத்தில் இருக்கிறவெல்லாம் என்ன பண்ணுவான்னா தலையில் ஒரு முட்டாஜி கட்டிப்பான். அப்படி கட்டிண்டு அவர் தான் தலைவராக இருப்பான், கிராம தலைவர்னு சொல்லலாம். அப்படி கிராமத்துக்கெல்லாம் தலைவராக இருக்கிறவரும் அவர் தான். உஷ்ணீஷினே கிரிச்சராயனர், மலையில் சஞ்சாரம் பண்ணுறவரும் அவர் தான். மலையில் சஞ்சாரம் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவர் ஒத்தனே இல்லை, எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனையும் காரணமாக இருக்கிறவர் அவர் தானே. மலைவாழ் மக்கள்னு சொல்லலாம். கிரிச்சராய குலுஞ்சானாம் பதையே நமஹா. இந்த குலுஞ்சங்கிற சப்தம் இந்த கலியுகத்தில் நிறைய இருக்குது. எப்படின்னா வீடு வயல் இதெல்லாம் திருடுறோம், என்க்ரோச்மெண்ட்டு எடுத்துன்றது, பொறுத்தாஞ்சொத்தை அபகரிக்கிறது, இதெல்லாம் கலியுகத்தில் நிறையா இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட இந்த பண்ணுறவன் யாருன்னா அவனும் சிவனுடைய அம்சம்தான். அதனால் குலுஞ்சானாம்பதையேன்னு நான் சொல்லி உன்னை வேண்டிக்கிறேன், அதனால் இவங்ககிட்டேருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு அர்த்தம். நம்ம யுஷ்மத்யோ தன்வா வி தன்வா தன்வா விப்யச்சவோ நமஹ. யுஷுமத்பியா அம்புகள்லாம் வச்சுருக்கிறவர், தன்வா விப்யா வில்லெல்லாம் வச்சுருக்கக்கூடியவர், உங்களுக்கு நமஸ்காரம். இப்போ எதுக்கு திருப்பி இங்கே ரிப்பீட்டு அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஏற்கனவே இஷுவை பற்றி பேசியாச்சு, அம்புகள்லாம் பற்றி பேசியாச்சு, தனுஷை பற்றி பேசியாச்சு. இப்போ மறுபடியும் மறுபடியும் நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு, இத்தனை லிஸ்ட்டு போட்டேனே, இத்தனை பேரும் திருடர்கள்லாம் இருக்காங்களே, அவங்கள கொஞ்சம் கவனிச்சுக்கோ. எப்படி உங்கள் கையில் வச்சுட்டு இருக்க ஆயுதங்கள் மூலமாகனு அந்த ஆயுதங்களை ஞாபகப்படுத்தி உங்கள்கிட்ட இருக்க ஆயுதம் இருக்குது, ஆயுதம் இருக்குது, அது எங்கிட்ட வர வேண்டாம், இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணுற வாழ்ட்டெல்லாம் போய் சேரட்டும், போய் அட்டாக் கொடுக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறதாகத்தான் மறுபடியும் ஒரு ரிப்பீட் மாதிரி தெரியுதுங்க. அடுத்தது நமோ ஹிரண்யபாகவே அப்படின்னு ஆரம்பித்து இன்னொரு இருபத்தோரு அவாந்தர மந்திரங்கள்னால பரமேஸ்வரன் எல்லா ஜகத்துக்கும் அதிபதினு கூறப்பட்டது. இது முதல்ல இதில் ஆரம்பித்து பல வஸ்து ஸ்வரூபமாக இருக்கார் அப்படிங்கிறத சொல்லி நமஸ்கரிக்கிறோம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா பகவான் சர்வாத்ம ஸ்வரூபம் அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணுறார். பரமேஸ்வரனுடைய ஸ்வரூபங்களில் பயங்கரமான பல இருக்குது. பயங்கரமான ஸ்வரூபங்கள் உபயத்தோ நமஸ்கார மந்திரங்கள்னால ரெண்டு தடவை நமஸ்காரத்தை கூறும் மந்திரங்களால் நேரடியாகவே நமஸ்கரிக்கப்படுகின்றன. ரெண்டு தடவை நமஸ்காரம், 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 நமஸ்காரம். முதல்ல ஒரு நமஸ்காரம், கடைசியில் ஒரு நமஸ்காரம். எதுக்குன்னா காப்பாற்று காப்பாற்று காப்பாற்றுன்னு நமக்கான காப்பாற்றுன்னு அர்த்தம், அவ்வளோதான். வணங்குகிறேன்னா என்ன அர்த்தம்? என்னை காப்பாற்றுறதுக்காக வணங்கு வணங்குகிறேன்.
அதனால் வஹா யுஷ்மான் வஹா அப்படின்ட்டு, அதனால தான் இந்த மந்திரங்களில் வஹா அப்படின்னு நம்ம வந்து பொதுவாக எங்களை காப்பாற்று எங்களை காப்பாற்றுன்னு சொல்கிறோம். இப்போது ரெண்டு பக்கமும் ஆரம்பமும் நமக ஆரம்பிக்கிறது, முடிக்கிறதும் நமக ஆரம்பிக்கிறது, ரெண்டு தடவை. நம ஆதன்வானேபிய பிரதிதனாபியே ஓ நமஹ பிரதி ததானேபியச்ச ஓ நமஹ அப்படிங்கிறோம். ஆதன்வானேபியா வில்ல நாணேற்றி வச்சுருக்கிறவர், பிரதி ததானேபியா நாணேற்றி வில்ல தொடுக்கக்கூடிய சக்தி படைத்தவர், அவருக்கு நமஸ்காரம். மறுபடியும் இத்தனை திருடர்கள் இத்தனை எல்லாம் சொல்லிவிட்டு லிஸ்ட்டு கொடுத்துட்டு இத்தனை பேர் மறுபடியும் உங்களுடைய அம்புகளை ஞாபகம் வச்சுங்கோ, அதெல்லாம் நமஸ்காரம் நமஸ்காரம் பண்ணுறேன், திருப்பி திருப்பி நமஸ்காரம் பண்ணுறேன், அதெல்லாம் என்ன தொடப்படாதுன்னு சொன்னேன்னு வழியே பொறுத்தியாரை தொடக்கூடாதுன்னு சொல்லலை. பொறுத்தியார்னா எப்படிப்பட்டவர்னா அக்கிரமம் பண்ணுறவர், அக்கிரமம் பண்ணுறவரும் நீங்களாக தான் இருக்கீங்க, அதனால் உங்களுடைய அம்புகளை அங்கே போடுங்கோ அப்படின்னு வேண்டிட்டார். நம ஆதன்வானேபிய பிரதிதனாபியச்சவோ நமஹ நம ஆயச்சத்யோ விசிஜத்யோ ஓ நமோ நமஹ. என்ன பண்ணார்? ஆயச்சத்யா நாணை இழுக்கிறவர், விசிர்ஜத்யா அம்பை விடுறவர், அப்படிப்பட்ட உங்களுக்கு நமஸ்காரம். நமோ அஸ்யத்யோ வித்யபியச்ச ஓ நமஹ. அஸ்யத்யா அப்படின்னு காரணம் என்ன, என்ன லட்சம், அது ஒரு லட்சியம் வச்சுட்டு இருக்கோமோ அதை நோக்கி அம்பு போடுறதுக்கு விஷயம் தெரிஞ்சவாளாக இருக்கணும். ஒரு துப்பாக்கினா அதில் நல்லா பயிற்சி பெற்று கரெக்டான டார்கெட்டில் அடிக்கணும். அந்த தந்திரம் தெரிஞ்சவர் நீங்கள். வித்யபியச்ச லட்சியத்தை அடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதேமாதிரி பானத்தை வீச தெரியணும், கரெக்டான லட்சியத்தில் விழணும் அப்படிங்கிறது ரெண்டுமே தெரிஞ்ச விஷயம் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால அப்படிப்பட்ட சக்தி படுத்த ஆகிய பரமேஸ்வரனே உனக்கு வணக்கம், நமஸ்காரம். நம ஆசீனேபியசயானேபியச்சபோ நமஹ. உட்காண்டிருக்கிறவனுக்கு தலைவனாக இருக்கிறவர் நீ, தூங்கின்னு இருக்கிறவனுக்கும் நீ தான். சயானேபியச்ச அப்படி இருக்கக்கூடியவனுக்கு நமஸ்காரம். உட்காண்டிருக்கிறவனுக்கும் சரி, தூங்கின்னு இருக்கிறவனுக்கும் சரி, நீ தலைவர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சாதாரண உட்காண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா வேறு எந்த காரியமும் பண்ணாமல் இருக்கான் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம் இருக்குது. அதே சமயத்தில் வேறு எந்த சிந்தனையுமே கிடையாது, பகவான் தியானத்தில் இருக்கிறவன் உட்காந்து தான் இருப்பான், அவனுக்கு தலைவன் நீ. சயானேபியா தூங்கின்னு இருக்கிறோம், அந்த சமயத்தில் எந்த விதமான தப்பு பண்ண மாட்டோம். ஏதோ கனவுல போய் தப்பு பண்ணுறான்னா அது வேறு விஷயம், இந்த சரீரமானது போய் தப்பு பண்ணாது. அதனால் அப்படி இருக்கக்கூடிய நல்லபடியாக இருக்கக்கூடியவனுக்கும் நீ தான் தலைவன்.
நமஸ்வபத்யோ ஜாகிரத்பியோ சுபத்யோ ஜாகிரத்பியச்ச ஓ நமஹ. தூங்கின்னு இருக்கிறவன், வீழ்ச்சின்னு இருக்கிறவன், அவங்களுக்கும் அவங்களாகவும் இருக்கக்கூடிய தங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு. நமஸ்வபத்யோ ஜாகிரத்பியச்ச ஓ நமஹ. தூங்குறவங்களுக்கும் விழித்து கொண்டவர்களுக்குமே ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவர் நீங்கள், அப்படிப்பட்டவங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி. தூங்குறது விழிச்சிட்டு இருக்கிறவர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அஜ்ஞானத்தினால தூங்கினாலும் சரி, இல்லை தூங்குற போது எந்த விதமான கெடுதலும் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா ஜீவாத்மாவாக இருந்ததுன்னா அதுக்கும் சரி தலைவர் எல்லாத்துக்குமே. அதாவது அணுவின்றி அசையாதுன்னு சொல்கிற மாதிரி அவன் அணு அணுரூபமாக இருக்கிறவன் எல்லாத்துலேயுமே அணுரூபமாக இருக்கக்கூடியவர், அவர் வேண்டிக்கிறோம். அப்புறம் நம சபாபியச்ச சபாபிய சபாபதிபியச்ச ஓ நமஹ. சபா, ஒரு சபைன்னு இருக்குது. அந்த சபையில் அதாவது கூட்டம், அந்த கூட்டம் கூடுறா எல்லாரும், கிராமமாக இருக்கட்டும், நகரமாக இருக்கட்டும், இல்லை பார்லிமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை லோக்சபா சொல்கிறோமே அதான் லோக்சபா, அந்த சபாலாம் சொல்கிறோமே அந்த சபாவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு சபைன்னு நாற்பது பேர் கூடினா அந்த கூட்டத்தில் கூட்டத்துக்கு எல்லாருக்குமே எல்லாருமாக இருக்கக்கூடிய அந்த சபையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நமஸ்காரம். சபாபதிபியச்ச அப்படின்னு, சபாபதி அப்படின்னு அர்த்தம், அதுக்கு நடுநாயகமாக நின்றுருப்பார் ஒருத்தர் அந்த சபைக்கு, அந்த சபை அவர் தான் பதி. அந்த சபாபதிபியச்ச, அந்த சபாபதியாகவும் இருக்கிறவர் நீங்கள், சபையாகவும் இருக்கிறவர் நீங்கள், உங்களுக்கு நமஸ்காரம். நமோ அஸ்வேபியச்ச அஸ்வபதிபியச்ச ஓ நமஹ. குதிரை வடிவத்தில் இருக்கிறவரும் நீங்கள் தான். அந்த குதிரையை ஓட்டுற குதிரை வண்டிக்காரராக இருக்கிறதும் நீங்கள் தான். குதிரையாக இருக்கிறதும் நீங்கள், குதிரை வண்டியாக இருக்கிறது நீங்கள். ஒன்று அப்படிப்பட்டவருக்கு நமஸ்காரம். அதாவது குதிரை உருவம் கொண்ட உருவம் கொண்டவர்கள்னா எப்படின்னா, நாளைக்குன்னு பொருளை சேர்க்கிறவங்கெல்லாம் இப்படி ஒரு வடிவமாக சொல்கிற வழக்கம். அஸ்வேபியா அப்படின்னா அஸ்வம்னா குதிரை, சுயம் சுய தனக்காக சேகக்கூடியவன், அதான் நம்ம சொல்கிறவன் செல்ஃபிஷ்ங்கிறவன். அதே மாதிரி செல்ஃபிஷாக இருக்கிறவன் சேகரிக்கிறவன். அஸ்வேபியகான்னு அந்த இடத்துல ஸ்வேபியா அஸ்வேபியா, தனக்காக சேகரிக்கிறவன் தனக்காக சேகரிக்காதவன் அப்படி இருக்கிறவர் அப்படிங்கிறது இந்த அஸ்வேபியாங்கிற வார்த்தையிலேயே போட்டார். யார் போட்டா? பகவான் தான் போட்டிருக்கார். அஸ்வபதிபியச்ச, அப்படி அஸ்வ அந்த குதிரை மேலே ஏறி போகிறவரும் அவர் தான், அந்த குதிரைகளுக்கு எஜமானாவும் இருக்கக்கூடியவர் அவர் தான் அப்படின்னு. அப்படிப்பட்டவருக்கு நமஸ்காரம். இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்து பதினேழு அவாந்தர மந்திரங்கள்னு பேர். இந்த மூணாவது Anuvaka முழுக்க ஒரே மந்திரம். இதுக்கு ரிஷி தேவதை ரெண்டுமே பகவான் பரமேஸ்வரன். சந்தஸ் பிருகதி சந்தஸ். இப்போது இதை சொல்கிற போது தியானம் பண்ணணுமா? பெரிய தியானம். எப்படிப்பட்ட தியானம்னா, ரூபயவ்வன சம்பன்னா மூர்த்தேவ வனதேவதா புஷ்பிதானேக புஷ்பத்மா சகார சிசூபமஹா அப்படின்னு ஆரம்பித்து சமாவிருத்தோ பாலகைச்ச அப்படின்னு கடைசி வார்த்தையோட கச்சத் பிகி அகதோ திருப்தைஹி தியாத்தவ்யோ ஜகதாம் குருஹு அப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, இது நமக்கு மனசில் வாங்கிட்டா போகிறோம் தியானத்தை. மந்திரம் பெருசாக தியானம் ஸ்லோகமாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு இளமையோட அழகாக அழகு நிரம்பிய க ஒரு வனதேவதை போல் புஷ்பங்கள் உடம்புல போட்டுண்டு புஷ்பங்களோட மயில் தோகையை சிரசு சிரசில் வச்சுண்டு ஒரு களங்கமே இல்லாத சந்திரபிம்பம். இப்போ சந்திரபிம்பம் வந்து பெரிய சந்திரனை ஏன் வச்சுட்டாருனாக்கா பாக்கி இடத்துலலாம் அந்த களங்கம் இருக்கு போல் இருக்கு. களங்கமே இல்லாத சந்திரன் அந்த பிறை, அந்த சந்திரபிம்பத்தை தலையில் தரிச்சுண்டு காலம்பர மலர்ந்த ஒரு தாமரை போல அது மாத்திரம் இல்லை, ரொம்ப அழகான தோலை வஸ்திரமாக அணிஞ்சுண்டு, தோல் தோல் வஸ்திரம் இடது பக்கத்துலேயும் வலது பக்கத்துலேயும் கொன்றை புஷ்பங்களால் அலங்கரித்து கொண்டு, இடுப்புலேருந்து கணுக்கால் வரையில் தொங்குகின்ற அழகிய கதம்ப புஷ்பங்களால் அலங்கரி அலங்காரம் பண்ணிட்டு, எதிரிகளாகவே இருந்தால் கூட ஆஹா இவ்வளோ அழகாக இருக்காரே அப்படின்னு பாராட்டக்கூடிய அளவில் இருக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பெண்ணை போன்று அந்த பெண்மையோட எல்லா ஆபரணங்களையும் தரிச்சுட்டு இருக்கக்கூடிய அழகிய உடலோடு இருக்கக்கூடிய பார்வதி பக்கத்தில் இருக்காளே, இந்த பார்வதியோட கையில் ஒரு அம்பை கொடுத்து அவளும் அந்த அம்போடு இருக்கக்கூடிய அப்படி இரு இருக்கக்கூடியவராக ப இருக்க நிலைமையில் தியானிச்சுட்டு இடது கையை தோள் மேலே போட்டுட்டு அப்படி ஒரு ஆலிங்கனம் பண்ணிட்டு இன்னொரு கையில் வந்து நல்ல வாசனையான புஷ்பங்களை கையில் வச்சுட்டு அப்படி ஒரு கம்பீரமாக ஒரு திமிரு கொண்ட அழகிய நாய்கள்லாம் முன்னாடி போயின்ட்டுருக்கு. சின்ன சின்ன பசங்கள்லாம் சிறுவர்கள்லாம் போயின்ட்டுருக்கா. அப்படி சிறுவர்கள் புடைசூழ நாய்களெல்லாம் புடைசூழ இந்த மாதிரி ஒரு வேஷத்தோட மகா தேஜஸ்வி அப்படி இருக்கக்கூடிய ஜெகத்குருவான ஸ்ரீ பரமேஸ்வரன் எனக்கு காப்பாற்றட்டும் அப்படின்னு தியானம் பண்ணிக்கணும். இப்போ இந்த வர்ணனையே மனசில் வச்சுட்டு அப்படி அப்படி மனசில் கொண்டு வரணும். இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, மந்திரங்கள்லாம் சொல்லிட்டோம், இந்த தியானத்தை பண்ணிட்டோம். அதனால் ஒரு ராஜ்யத்தில் தொத்து வியாதி, இப்போ கொரோனா வந்தது, அதே மாதிரி கொரோனா மாதிரி தொத்து வியாதிகள்லாம் வந்ததுன்னா எல்லாம் போயிடுமா, நாசமாயிடும். இந்த மந்திரத்தை சொல்லணும், இந்த தியானத்தை பண்ணிக்கணும். தியானத்தை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொன்னால் இந்த கொரோனாலாம் கொரோனா மாதிரியான தொத்து வியாதிகள்லாம் போயிடும். அது மாத்திரம் இல்லை, சில கெட்ட எண்ணங்களோட பேர் அபிச்சார பிரயோகம்னு பேர். அவங்க கெட்டு போகணும் இவங்க கெட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அபிச்சாரமாக குத்து குத்து கூறு வடிவேலால் அப்படின்லாம் நம்ம வார்த்தைகளை சொல்கிறோமே, எல்லாம் ஆபிச்சார பிரயோகங்கள். குத்து அப்படின்னு எதுக்காக சொல்லணும்? அப்போது அந்த மாதிரி ஏதாவது நம்ம பேரில் ஒரு மந்திரங்களை யாராவது ஏவி விட்டுருந்தால், ஏ ஏவப்பட்ட மந்திரங்கள் இருந்தால் அதெல்லாம் நம்மளை பாதிக்காது.
இதெல்லாமே பாதிக்காதுன்னு சொன்னால் அப்புறம் சத்துருக்களை பற்றி கேட்க வேண்டாம். சத்துருக்கள் என்ன தான் நம்மளை எகென்ஸ்டாக இருந்து நமக்கு சிந்தனையோடு நம்மளை நாசம் பண்ணணும்னு நினச்சி வந்தால் கூட மாறிடும் அவன் புத்தி. அப்படி மாறக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து இதை தியானம் பண்ணணும். இதனுடைய மந்திரத்தினுடைய எஃபெக்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரணும். இந்த தியானத்தோடு இந்த மந்திரத்தை ஐயாயிரம் தடவை மந்திரத்தை ஜபிச்சா எல்லாம் இருக்கக்கூடிய பயங்கர அத்தையும் போய் சௌக்கியமாக ஆனந்தமாக இருக்கலாம். அதனால தான் ருத்ரம் ஜபகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே. இதை சொல்கிற போது சொல்ல முடியாதவர்கள் கேட்குற போது மனசில் இந்த மாதிரி ஒரு சிந்தனையோட ஒரு ஏகாகிர சித்தத்தோட நினச்சி பார்த்தோம்னா மனசும் அமைதிப்படும், நமக்கு எந்த பாதகங்களும் ஏற்படாது.